சார் வணக்கம் சார். நாங்கள் வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி பேச போகிறோங்க சார்.
வணக்கம். நான் இயற்கை விவசாயி.
வணக்கம்ண்ணா.
ஒரு 4-5 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன்.
என்ன மாதிரி இயற்கை விவசாயம்?
என் இடம் வந்து கருப்பூர் தட்டாஞ்சேரி பள்ளத்தில் என் நிலம் இருக்குது. ஆர்கானிக் தான் பண்ணிகிட்ருக்கிறேன்.
உங்கள் பேருங்க?
என் பேர் மாரப்பன்.
இப்போ உங்களுடைய நிலத்துல தோட்டத்தில் என்ன போட்டிருக்கீங்க?
இப்போ பவானி நெல்லும் ஆத்தூர் கிச்சிலி சம்பாவும் போட்டிருக்கேன்.
இப்போ பயிர் பண்ணியிருக்கிறீங்க.
பண்ணி இப்போ எல்லாம் நெல் குலை வந்துடுச்சு.
அதுக்கு என்னென்ன உரம் போட்டீங்க?
அதுக்கு ஆர்கானிக் தான். அது வந்து ஆர்கானிக்னா கவர்மெண்ட் கொடுக்குற நுண்ணுயிர் சத்தும், அப்புறம் பஞ்சகவ்யா, மீன் அமிலம், அதெல்லாம் தண்ணியிலே விட்டேன்.
ஆர்கானிக்னா விவரமாக சொல்லுங்கள்.
மருந்து இது வரைக்கும் அடிக்கலை.
நீங்கள் இந்த கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, அது மெயினாக சொல்லுங்கள்.
கடலை புண்ணாக்கு போட்டேன். கடலை புண்ணாக்கு வயல் நாற்று விடும்போதே போட்டு கடலை புண்ணாக்கு.
வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு வயல் அடித்து அடுத்த நடவுக்கு முன்னாடி போட்டிங்களா, நட்டோட்டி போட்டிங்களா?
ஆமாம், நான் வந்து வயல் அடித்து ட்ரம் சீடில் போட்டேன்.
நடுறதுக்கு முன்னாடி.
நடுறதுக்கு முன்னே போட்டு ட்ரம் சீடில் ரெண்டாம் கொம்பா நெல்லை ஊற வச்சு ட்ரம் சீடில் போட்டுவிட்டேன்.
இப்போ நீங்கள் மருந்தே அடிக்கலை.
மருந்து இது வரைக்கும் அடிக்கல.
ரொம்ப நீங்கள் எதுக்காக இயற்கை விவசாயம் செய்கிறீங்க?
நெல் எதற்கான வருங்கால சந்ததியினருக்கு நோய் இல்லாத நஞ்சு பொருள் இல்லாத பொருளை கொடுக்கணுங்கிறது தான் நோக்கம்தான்.
அடுத்தது குழந்தைகளுக்கெல்லாம்
குழந்தைங்களுக்கு எந்த கேன்சரோ துரி வியாதியோ வரக்கூடாது, எல்லாம் நஞ்சில்லாத உணவு சாப்பிடணும், அந்த நோக்கத்தோடு தான்.
மேற்கொண்டு நீங்கள் வேற என்ன நிலத்தில் சாகுபடி பண்ணுறீங்க?
வாழை போட்டிருக்கிறேன்.
வாழையும் இயற்கையா?
இயற்கை தான். நான் வந்து புது மெத்தடில் பண்ணியிருக்கிறேன்.
சரி.
10 அடிக்கு 12 அடி, சாரிக்கு சாரி 12 அடி, செடிக்கு செடி 10 அடி,
இடைவெளி. என்ன மாதிரி வாழைங்க?
எல்லா ரகமும் வச்சு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு ரகம் வச்சு.
அந்த ரகத்தை சொல்லுங்களேன்.
ஒன்று கற்பூரவல்லி, அது தேன் வாழை, அப்புறம் முந்தன் வாழை, அப்புறம் இது செவ்வாழை, அப்புறம் பூவாழை, அப்புறம் இது G9, ஒரு அஞ்சு ரகம் வச்சுருக்கிறேன்.
இதை நல்லா இருக்கட்டும்.
புதுசாக ஒரு நோக்கமாக அதை வச்சுருக்கிறேன். ஏன்னா வாழைக்கட்டையை வந்து வெட்டக்கூடாது.
வெட்டக்கூடாது.
ஏன்னா அது வந்து இப்படி வச்சோம்னா அதுக்கு உண்டான ஊக்கத்தை கொடுத்தா 3 மாதம் ஒரு தார் வெட்டலாம்.
3 மாதம் ஒரு தார்.
ஒரு தார் வெட்டலாம். மொதல் தார் வரது தான் லேட் ஆகும். அடுத்தது தார் வந்துக்கிட்டே இருக்கும்.
சரி.
அதுக்கு என்றைக்கும் ஒரு குத்தாக இருந்தால் எந்த பொருளையும் உடைக்க முடியாது. ஒன்றா இருந்தால் உடைச்சி போடலாம். அதனால் வாழை குத்தாக்குறது இங்கே வேரோட சாயாது.
சாயாது.
அதனால் அந்த கான்செப்டில் நான் வச்சுருக்கிறேன். அதனால் இன்னும் போக போக எப்படி வரும்னு தெரியல.
இன்னும் அறுவடைக்கு வரல.
இன்னும் வரல.
வேற என்ன சிறுதானியமெல்லாம் பண்ணுறீங்களா?
சிறுதானியம் இன்னும் பண்ணலை. சிறுதானியம் ஏற்கனவே பண்ணேன், தினையெல்லாம் பண்ணேன்.
குதிரைவாளி பண்ணீங்களா?
குதிரைவாளி அதுக்கு மேட்டான் நம்மளுக்கு தண்ணி இருக்குது.
அது தண்ணி தேவையில்லைங்க.
அல்ல மேட்டாங்காட்டுக்கு குதிரைவாளி பண்ணலாம்.
இந்த வைகாசி.
நம்மளுது ஒரு 2 ஏக்கரா அது தண்ணி இருக்குது, அது தேவையில்லைன்னு சொல்லிவிட்டேன். வாழைப்பயிர்லேயே உடுப்பயிராக உளுந்து வச்சுருந்தேன், அது ஒரு 20 கிலோ வந்துச்சு.
ஆஹா.
ஒரு 30 சென்ட் தான் இருக்கும் இடம்.
ஆ, பரவாயில்ல.
அப்புறம் கொத்தவரை செடி வச்சுருக்கிறேன்.
கொத்தவரங்காய். ஆ ஆ
கொத்தவரங்காய் அது சாரி சாரியாக அந்த சீடர் மிஷினில் போட்டு அது ஒரு 250 கிலோ எடுத்தேன்.
அது இயற்கை தான்.
இயற்கை தான், எல்லாமே இயற்கை தான்.
ஒரு நல்ல நல்ல அருமையான பரவாயில்லைங்க.
அதை காயாக பறித்து 40 ரூபா கிலோ விற்றுட்டேன். அது 220 கிலோ வரும் எங்கள் செலவு போக.
ஆ ஆ ரைட்டு.
இது வரைக்கும் பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லாமே களையும் வெட்டாத மூடாக்கா போடலான்ட்டு ஒரு ஐடியா இருக்கிறேன்.
மூடாக்கு. ஆ ஆ ஆ
களையெல்லாம் பறித்து வாழை மரம் வச்சுக்கிறது வந்து 12 அடிக்கு ஒன்று வச்சுக்கிறேன்னா இந்தான 3 அடி, இந்தான 3 அடி, மொத்தம் 6 அடிக்கு நான் வாழை மரத்துக்கு மண்ணெல்லாம் அடைக்கிறதில்ல.
ஆ மூடாக்கு போட்டிருக்கீங்க.
அந்த தலையே வெட்டி 5 அடிக்கு பார்வையிலே போட்டுறது.
எது? வாழை இலையே சருகு, வாழை சருகு அறுத்து
சருகை, வாழை சருகு, அதில் இருக்கிற களை எல்லாம் அப்படியே போட்டுறது. சாணமும் நாட்டு சர்க்கரையும் கலந்து கரைச்சி விட்டு கரைசல் பண்ணி அதோட சூடாமோன்ஸு வீடி இதெல்லாம் கலந்து அதிலே ஊற்றிட்டு அதில் மக்கிய மண்புழு ஆயிரும், ஊற்றிடும், மண்புழு ஆயிரும்.
ஆ ஆ சருகு மேலே ஊற்றிடுறீங்க. ஓ, மண்புழு ஆயிடுது. இப்போ மண்புழு பார்த்துருக்குறீங்களா? அது மாதிரி வெட்டி.
பார்த்துருங்க பார்த்துருங்க பாருங்க.
ஆ, பரவாயில்ல.
அது வந்துச்சுன்னா நமக்கு வந்து அதை போட போட பெட்டு உயரமாக வந்துடும்.
ஆ மண் பொல பொலப்பாக வருது.
நம்ம மண் அணைக்கிற வேலை இருக்காது, பொண்ணு போல போட போடும்.
ஆ மெயின். ஆ கரெக்டு.
ரெண்டாவது, நான் வாய்க்கால் ரெண்டு சைடும் விடும்போது வாழைக்கு என்றைக்குமே மத்தியானம் வெயில் அடிக்கும்போது அந்த இலை எவ்வளோ தூரம் வெயில் அடிக்குதோ அது வரைக்கும் வேர் போகும்.
ஆ ஓ,
தென்னை வாழை மரத்துக்கு கட்ட தண்ணி கட்டக்கூடாது.
வாழை மரத்துக்கு அடிக்கடி கட்டக்கூடாது.
போக போக தலையை தூரமாக போகணும் வாய்க்கால்
ஆ, அகலமாக பாத்தி பரவலாக தண்ணி பாயணும்.
பாத்தி. ஆமாம், தரவு பாயணும்.
ஆ,
ஓட்டையாக கட்டுற இடத்துல வேறு அடி வேறு தான் இருக்கும், தலை வேறு தான் தண்ணி எடுக்கும்.
அந்த அகலமாக பாயும் போது அந்த இடத்துல பாயிற இடத்துல வேர் பிடிக்குது.
ஆ அல்ல இல்லை, இந்த வேர் வந்து 4 அடி 5 அடி அதான் இந்த வாழை மட்டை மத்தியான நேரத்தில் மட்டை எவ்வளோ தூரம் நிழல் போதோ அது வரைக்கும் அடி வேர் இருக்கும்.
ஆ, ரொம்ப மழையில் அது ஒரு 6 அடி கூட போக மாட்டேன்.
6 அடி வரும். அந்த கான்செப்ட் தான் நான் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
இந்தான 3 அடி, இந்தான 3 அடி, அந்த 4 அப்போ திருப்பியும் 6 அடி கேப் இருக்கும்.
ஓ ரைட்டு.
அதில் ஏதாவது பப்பாளி வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
ஆஹா. பப்பாளி நிழலுக்கு வரும். பப்பாளி எலுமிச்சை வைக்கலாம்.
அது அப்புறம் வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
வாழை மரத்தை இடையில பப்பாளி எலுமிச்சை வைக்கலாம்.
இடையில
நன்றிண்ணா, வணக்கண்ணா.
<laughs> ரொம்ப நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி.
ஆ.